கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஆதியாகம புஸ்தகம் 26வது அதிகாரத்தில் நாம் முழுவதும் வாசித்து பார்த்தா கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்த விதத்தை குறித்து நம்ம பார்க்க முடியும். இந்த நாளில் கூட நம்ம தியானத்துக்குன்னு இந்த வேத பகுதியை நம்ம கொஞ்சம் சுருக்கமாக பார்க்க ஏசப்பா நமக்கு உதவி செய்ய போகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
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 ஏன்னு கேட்டிங்கன்னா, 100 மடங்கு ஈசாக்குக்கு போல எனக்கு 100 மடங்கு ஆசீர்வாதம் வேணும்னு கேட்குறோம். 100 மடங்கு ஆசீர்வாதம். ஆதியாகமம் இந்த 26வது அதிகாரத்தில் ஈசாக்கு 100 மடங்கு விதை விதைத்தான் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றான்னு சொல்லுகிறோம். 100 மடங்கு ஆசீர்வாதத்தை அவர் எப்படி பெற்றுக்கொண்டார்? 12வது வசனம் 26:12.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததனால் அந்த வருஷத்திலே 100 மடங்கு பலன் அடைந்தான்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். எப்படி 100 மடங்கு பலன் பெற்றுக்கொண்டான்? ஒன்று, அவன் இருந்த தேசத்தில் பஞ்சம் இருந்தது. பஞ்சம் இருந்தாலும் பஞ்சத்தை பார்க்கல, மழை பெய்யலை, குடிக்கிறதுக்கும் ஆடு மாடு மிருகஜீவன்களுக்கும் அத்தியாவசிய தேவைக்கும் கூட பஞ்சம் என்று சொன்னால் தண்ணீர் பிரச்சனை ஏற்படும். அது மாத்திரமல்ல, விவசாயம் பண்ண முடியாது. விவசாயம் பண்ண முடியலைன்னா தானியங்களோ காய்கறிகளோ உணவுக்கானது அத்தியாவசிய தேவைகளும் சந்திக்கப்படாது. விலைவாசி என்ன செய்யும், பயங்கரமாக உயர்ந்து கொண்டு போகும். சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் போகும், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் போயிடும், சாப்பிட்றதுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படும். அப்போது அங்கே மழை பெய்யலைன்னா யோசிச்சு பாருங்கள், பயங்கரமான உஷ்ணம், வெயில் இருக்கும். வெயில் தாங்க முடியாது, அவ்வளவு இன்னும் அதிகமான வெப்பம் இருக்கும் அங்கே. ஈஸியாக எல்லாம் வறண்டு போகிற நிலைமை. ஆடு மாடு மிருகச்சீவன்களை அங்கே வச்சுருந்தோம்னா அதுக்கு தீனி இல்லாமல், தீவனம் இல்லாமல், அதுக்கு அதுக்கு தீவனம் இல்லாமல் சீக்கிரமாய் மந்தையில் இருக்கிறதெல்லாம் மாண்டு போய்விடும். இருக்கிற அந்த காலத்து சொத்து ஆடு மாடு மிருக ஜீவன்கள் தான் சொத்துக்களாக மதிக்கப்படுது. அந்த சொத்துக்களும் இல்லாமல் போயிடும். இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தங்களுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்ள ஆடு மாடு மிருகஜீவன்கள் அதுக்கு அந்த ஆடு மாடு மிருகஜீவன்களை பார்த்துக்கிற மேய்க்கிற வேலைக்காரர்கள் உண்டு. இந்த ஆடு மாடு மிருகஜீவன் மூலம் தான் வருமானம் வரும். அந்த வருமானத்தின் மூலம் தான் வேலைக்காரர்களுக்கு ஆகாரம், அவர்களுக்குரிய எல்லாம் கொடுக்க முடியும், அவங்களுடைய அத்தியாவசிய தேவையை சந்திக்க முடியும். இப்போ ஈசாக்கும் அவன் குடும்பமும் முழுவதும் அதன்படி தான் வாழ முடியும். அவன் சாதாரணமாக ஒரு சின்ன குடும்பமாக ஒரு 5 பேர் 10 பேர் கிடையாது. அவன் திரளான ஆஸ்தி ஐஸ்வர்யம் உடையவனாக இருந்தான். அவன் திரளான வேலைக்காரர்கள் இருந்தாங்க. இவங்களை எல்லாத்தையும் போஷிக்கணும். தன்னுடைய குடும்பம், தன் மனைவி, தன்னுடைய பிள்ளைகள்னு சொல்லி தன்னை மட்டும் போஷித்து கொள்கிறது கிடையாது. தன் கீழே இருக்கிற அத்தனை பேரும் போஷிக்கணும். சொல்லப்போனால் ஒரு சின்ன ஊர் மாதிரி அந்த முழு ஊருக்கும் சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு அப்படி இருந்தவன் இவன் என்ன செய்கிறான்? எப்பயுமே பஞ்சம் வரும்போது அந்த எகிப்து தேசத்தை சுற்றியில் இருக்கிற இஸ்ரவேல் தேசம் சரி, இங்கே சுற்றி இருக்கிற எல்லா தேசங்களும் பஞ்சம்னு ஒன்று வந்தால் வற்றாத ஜீவ நதின்னு சொல்லப்படுகிற நைல் நதி உள்ள அந்த எகிப்துக்கு தான் எப்பயும் தேடி ஓடுவாங்க. பஞ்சம்னு வந்தாலே அங்கே தான் ஓடுவாங்க. அங்கே தான் தண்ணி பற்றாக்குறை இல்லாமல் நைல் நதி வற்றாத ஜீவ நதியாக ஓடும். அந்த பக்கமாக போவாங்க தங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ளும்படி. ஆண்டவர் இங்கே சொல்கிறார், நீ எகிப்தையும் நம்ப வேண்டியதில்லை, அந்த நைல் நதியை நீ நம்ப வேண்டியதில்லை. உன்னை உண்டாக்கின, உன்னை அழைத்த, உன்னை அபிஷேகித்து, உன்னை நடத்தின என்னை நீ நம்பணும் என்று சொல்லி அங்கு ஆபிரகாமின் நாட்களில் பஞ்சம் வந்தபோது ஆபிரகாம் எகிப்துக்கு போனார். ஆண்டவர்கிட்ட கர்த்தரிடத்துல கேட்காமவே போய் அங்கே ஒரு பெரிய வேதனைகளை துன்பங்களை அவர் அனுபவித்து வந்தார். அதனால் சொல்லிட்டாரு, நீ என்னைய மட்டும்தான் நம்பணும், சூழ்நிலையை பார்க்காத, பஞ்சத்தை பார்க்காத, வறுமையை பார்க்காத, ஒன்றுமில்லாத வெறுமையை பார்க்காத, என்னைய நீ பார். இந்த பஞ்ச காலத்திலையும் என்னால் ஆசீர்வதிக்க முடியும் என்பதை நான் நிரூபித்து காண்பிக்கிறேன் என்று சொல்லி இங்கேயே குடி இருன்னு சொல்கிறார். பஞ்சத்தை பார்த்து நீ எகிப்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாட்டையோ அங்கே இருக்கிற வளத்தையோ ஒரு மனுஷங்களையோ அல்லது சூழ்நிலையோ இயற்கையோ எதையும் நீ நம்ப வேண்டியதில்லை. முழுவதும் நீ என்னை மாத்திரம்தான் நம்பி இருக்கணும் என்று சொல்லி ஒரு விலையேறப்பட்ட பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். சரி, பஞ்சம் மட்டும்தானங்க பிரச்சனை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஈசாக்கு தன்னுடைய மனைவியோடு விளையாண்டு கொண்டிருக்கிறான். கீழே அங்கே பாருங்கள் 8வது வசனத்தில், அவன் அங்கே கேராரில் நெடுநாள் தங்கியிருக்கையில் பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு சன்னல் வழியாய் பார்க்கும் பொழுது ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபேக்காளோடு விளையாடி கொண்டிருக்கிறதை கண்டான். அபிமெலேக்கு ஈசாக்கை அழைத்து, அவள் உன் மனைவியாய் இருக்கிறாளே, பின்ன ஏன் அவளை உன் சகோதரி என்று சொன்னாய் என்றான். அதற்கு ஈசாக்கு, அவள் நிமித்தம் நான் சாகாதபடிக்கு சொன்னேன் என்றான்.
அதற்கு அபிமெலேக்கு, எங்களிடத்தில் ஏன் இப்படி செய்தாய்? ஜனங்களுக்குள் யாராகிலும் உன் மனைவியோடு சயனிக்கவும் எங்கள் மேல் பழி சுமரவும் நீ இடமுண்டாக்கினாயே என்றான். பின்பு அபிமெலேக்கு, இந்த புருஷனையாகிலும் இவன் மனைவியாகிலும் தொடுகிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்படுவான் என்று எல்லா ஜனங்களுக்கும் அறிய சொன்னான். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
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 ஏன்னா 7வது வசனம் அந்த அதிகாரத்தில் சொல்லும் பொழுது, அவ்விடத்து மனிதர்கள் அவன் மனைவியை குறித்து விசாரிக்கிறாங்க. யாரு? ஈசாக்கனுடைய மனைவி குறித்து விசாரித்த பொழுது, இவள் என் சகோதரி என்று சொல்லுகிறான். ரெபெக்காள் பார்வைக்கு அழகுள்ளவளானபடியால் அவ்விடத்து மனிதர்கள் அவள் நிமித்தம் தன்னை கொல்லுவார்கள் என்று எண்ணி அவளை தன் மனைவி என்று சொல்ல பயந்தான். கேராரூரில் இருக்கிற அந்த தேசத்தில் இருக்கிற அந்த இடத்துல இருக்கிற ஜனங்கள் கேட்குறாங்க, இது யாருன்னு கேட்குறாங்க. இது என்னுடைய சகோதரி என்று சொல்லுகிறான். மனைவி என்று சொன்னால் தன்னை கொன்று போட்டு என் மனைவி எங்கே எடுத்துக்கொள்வாங்களோன்னு பயப்படுகிறான். பயந்து அப்படி சொல்லுகிறான். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இப்போ இவனுக்கு பயம் உண்டாயிருக்கு. ஜனங்களை பார்த்து பயப்படுகிறான். ஒரு பக்கம் பஞ்சத்தை பார்த்து, ஒரு பக்கம் மழை இல்லை வறட்சியை பார்த்து, ஒரு பக்கம் சூழ்நிலைகளை நிலைமைகளை பார்த்து பயப்படுகிறான். தன்னுடைய சொந்த தேசமல்ல, பக்கத்தில் உள்ள கேராரூரில் தங்கியிருக்கிறான். பெலிஸ்திய தேசமாகிய கேராரூரில் அங்கே தங்கியிருக்கிறான். அந்த எல்லைகளில் தங்கியிருக்கிறான். அப்போது அப்படி இருக்கும் பொழுது இவனுக்கு ஒரு பக்கம் பயம், தேவைகள் சந்திக்கப்படலையே, சூழ்நிலை எதிராக இருக்குதே, இயற்கை அனுகூலமாக இல்லையே, எப்படி மிருகச்சீவன்களை சொத்து பத்துகளை காப்பாற்ற போகிறோம், இருக்கிறவைகளை எப்படி காப்பாற்ற போகிறோம், தக்க வச்சுக்கிற போகிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் பயப்படுகிறான். ஒரு பக்கம் தேவைகளை குறித்து பயப்படுறான். ஒரு பக்கம் வேற இடத்துல போய் வேற தேசத்தில் குடியிருக்கிறதுனால அங்கே விசாரிக்கிறனால தனக்கு எதுவும் உயிருக்கு ஆபத்து வந்துடும்னு ஒரு பக்கம் பயப்படுகிறான். இன்னொரு பக்கம் தன்னுடைய மனைவிக்கு ஏதாச்சும் ஆயிருமோ என்று சொல்லி பயப்படுகிறான். பயந்தது தன் மனைவி சகோதரி என்று சொல்லுகிறான். ஆனால் ஒரு நாள் அந்த வழியாக ராஜா போய் கொண்டிருக்கிறாரு. போகும் பொழுது ஈசாக்கு அவனுடைய மனைவியோடைய விளையாண்டு கொண்டிருக்கிறார். ஏன்னா ராஜா வரைக்கும் இது காதுக்கு போயிருக்குது. ஏன்னா ஈசாக்கு வந்து பெலிஸ்திய ராஜாவை அபிமெலேக்கு எடுத்து கேராருக்கு போனான் இருக்குது. அப்போ ராஜா வரைக்கும் போயிருக்குது ஈசாக்கினுடைய சகோதரி ரெபெக்காள் என்று சொல்லி. அந்த வழியாய் போகும் பொழுது இவன் பார்க்குறான். பார்க்கும் பொழுது இவங்க விளையாடி கொண்டிருக்கும் உடனே கூப்பிட்டு விசாரிக்கிறான், இது உன் சகோதரி இல்லை, இவர் உன் மனைவி, நீ விளையாடி கொண்டிருக்கிற பார்க்கும் பொழுது தெரியுதுன்னு சொல்லி, ஏன் இப்படி எங்களுக்கு சொன்னேன், யாராச்சும் ஒருத்தவங்க மனைவி எடுத்துக்கொண்டால் என்ன பண்ணுகிறது, இப்படி ஒரு பொல்லாப்பு நடக்கிறதுக்கு இடம் உண்டாக்கிட்டேன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள்கிட்ட ஒரு சட்டத்தை போடுறான். இவன் பயந்து கொண்டிருந்தான். ஜனங்களை பார்த்து இயற்கைகளை பார்த்து பயப்படுறான், பஞ்சத்தை பார்த்து பயப்படுறான், தேவையை பார்த்து பயப்படுறான் ஈசாக்கு. ஆனாலும் ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறான். இப்போ அந்த தேசத்தை மனிதர்கள் நிமித்தம் அவன் பயப்படுகிறான். ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி அங்கே நெடுநாள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் தான் வசனம் சொல்லுகிறது. எவ்வளவு பயம் தனக்கு இருந்தாலும் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை உறுதியாக பிடித்துக்கிட்டு அவர் வார்த்தைக்கு சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அங்கே இருக்கிறான்.
ராஜாவும் கேட்டுட்டு ராஜா சொல்லுகிறார், இந்த புருஷனையாகலும் இவன் மனைவியாகலும் தொடுகிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்படுவான் என்று எல்லா ஜனங்களுக்கும் அறிய சொல்கிறான். எல்லா ஜனங்களுக்கும் அறிய சொல்கிறான். இவன் ஈசாக்கையோ அவருடைய மனைவியோ யார் தொட்டாலும் கொலை செய்யப்படுவாங்க நிச்சயமா அப்படி சொல்லி அங்கே ஒரு அறிவிப்பை கொடுக்குறான். இப்போ மனிதர்களை குறித்த பயம் அவனுக்கு நீங்குகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க?
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆண்டவர் மனிதர்களை பார்த்து நீ பயப்படுகிறையா? சுற்றி இருக்கிறவங்களை பார்த்து பயப்படுறியா? தேசத்து ஜனங்களை பார்த்து பயப்படுறியா? நீ பயப்படாதே. ராஜாவை எழும்பி அவனை கொண்டே நான் என்ன செய்கிறேன், உனக்கு பாதுகாப்பை உண்டு பண்ணுகிறேன் என்று சொல்லி அங்கு என்ன செய்கிறார்னா, ஒரு பாதுகாப்பை ராஜா மூலம், தலைமையின் மூலம், அதிகாரத்தின் மூலம் அவனுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு உண்டாகும்படி ஆண்டவர் செய்கிறார். ஏன் தெரியுமா? என் சொல்லுக்கு நீ கீழ்ப்படிந்திருக்கிற, என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிஞ்சிருக்கிற, எல்லாம் எதிராக இருந்த போதும் அதற்காக கர்த்தர் ராஜாவை எழுப்பி அந்த தேசத்தில் அவருக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென். அல்லேலூயா.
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 அதோடு கூட இல்லாமல் அங்கே நெடுநாள் இருக்கிறவர் அவர் விவசாயம் பண்ணுகிறார். ஆடு மாடு மேய்ச்சலை விட இவர் விவசாயம் செய்கிறார். விவசாயத்தில் ஈடுபாடு உள்ளவர். பஞ்ச காலமாக இருக்குது, ஆனால் விவசாயம் செய்கிறார். எப்படி விதை விதைத்தான் ஏன்னு கேட்டால் அவர் துறவை தோண்டுகிறார். ஏன்னு பாருங்க, அங்கே ஈசாக்கு விதை விதைத்தான். 12ஆம் வசனம், ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தனால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். 13ஆம் வசனம், அவன் ஐஸ்வர்யவான் ஆகினான். பஞ்ச காலத்தில் ஐஸ்வர்யவானா மாறினான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
பெரிய வர வர விருத்தி அடைஞ்சுக்கிட்டே போகிறான். மகா பெரியவனாய் மாறிவிட்டான். அந்த கேராரூர்லேயே மகா பெரியவனாய் மாறிவிட்டான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் இருந்துச்சு, அவனுக்கு மாட்டு மந்தையும் இருந்துச்சு. அநேக பணிவிடக்காரர்கள் இருந்தபடியினால் பெலிஸ்தியர் அவன் பேரில் பொறாமை கொள்ள ஆரம்பிச்சாங்க. கேராரூரில் உள்ள ஜனங்க அவனை பார்த்து பொறாமை கொள்ள ஆரம்பிச்சாங்க. பொறாமை கொண்டு அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர்கள் வெட்டின துறவுகள் எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். ஏன் நிரப்பி போட்டாங்கன்னா, ஆபிரகாம் வெட்டின துறவு கிணறுல தண்ணி இருக்குது, அது அவங்க அப்பா வெட்டின கிணறு. அதனால் அங்கே போய் என்ன செய்கிறார் ஆபிரகாம்? அங்கே கேராரூரில் இருந்த நாட்களில் கிணறு வெட்டியிருக்கிறாரு. அந்த பகுதி எல்லைகளில் அந்த கிணறுல இருக்கிற தண்ணி அங்கே வற்றாமல் இருக்குது. அந்த தண்ணியை எடுத்து இவர் தன் தகப்பன் வெட்டின கிணத்துலேருந்து தண்ணியை எடுத்து விவசாயம் செய்கிறார். 100 மடங்கு பலன் வருகிறது. அங்கே ஒவ்வொருவனும் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் கஷ்டப்படும் பொழுது இவனுக்கு 100 மடங்கு பலன் வந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க?
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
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 அனுகூலமான காலத்திலேயே விவசாயத்தில் விளைச்சல் பார்க்கறது பெரிய கஷ்டம். இதில் எதிரான சூழ்நிலையிலும் இவனுக்கு 100 மடங்கு பலன் கிடைச்சது. கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார், 100 மடங்கு பலன் வந்தது. எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க?
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அதனால் அங்கே இருக்கிற ஜனங்க சொல்கிறாங்க, 16 வசனத்தில் அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, அதாவது இந்த ராஜாவே இப்போ சொல்லுகிறார். ஏன்னா பெலிஸ்திய ஜனங்க எல்லாரும் பொறாமப்படுறாங்க.
ஒரு காலத்தில் அந்த தேசத்து ஜனங்களை பார்த்து இவன் பயந்தான். இன்னைக்கு எல்லா ஜனங்களும் அவனை பார்த்து பொறாமைப்படுகிற அளவுக்கு, ஒரு விதத்தில் பார்த்தா பயப்படுகிற அளவுக்கு அவனுடைய வளர்ச்சி, அவனுடைய ஆசீர்வாதம், அவனுடைய பெருக்கம், அவனுடைய உயர்வு மாறிடுச்சு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஏன்னா அவன் ஐஸ்வர்யவானா மாறி இருந்தான். வர வர விருத்தி அடைஞ்சுக்கிட்டே போறான், பெருகிக்கிட்டே போறான், ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே போறான், உயர்ந்து கொண்டே போகிறான். பெரியவன் ஆனான் இல்லை, மகா பெரியவன் ஆயிட்டான். ராஜாவே தனக்கு ஈக்குவலாக பார்க்குற அளவுக்கு, ராஜாவே அவனை கண்டு பொறாமப்படுற அளவுக்கு, பயப்படுகிற அளவுக்கு இவன் எப்படி மாறிட்டான்? மகா பெரியவனாய் மாறிட்டான். அதை ராஜாவே சொல்லுகிறான், நீ எங்களை விட்டு என்ன செஞ்சிரு, நீ போய் விடு, எங்களை பார்க்கல மிகவும் பலத்தவனானாய். அதாவது எங்களை விட நீ ரொம்ப பெரிய ஆளாயிட்ட. ஜனம் வேலைக்காரர்களும் பெருகிட்டாங்க, ஆடு மாடு மிருகஜீவன்களும் பெருகிருச்சு. இங்கிட்டு பார்த்தா நீ விதை விதைக்கிற 100 மடங்கு பலன் கிடைக்குது, நீ பெரிய ஆள் ஆயிட்ட. இப்போ என்ன, பெலிஸ்தர்கள்லாம் பொறாமப்படுகிறாங்க. எங்கே இவன் பெரிய ஆள் ஆனதுனால இவன்ட தானியம் இருக்குது. இப்போ யார் எல்லாரும் தானியம் இல்லாமல் எல்லாம் கஷ்டப்பட்டு எங்கே வர ஆரம்பிச்சிருவாங்க? பெலிசிய ஜனங்களே ஈசாக்கிட்ட போய் நிற்க ஆரம்பிச்சிட்டா, என்னுடைய ராஜாங்கம், என்னுடைய ஆளுகை, என்னுடைய பேரு புகழுக்கு என்ன ஆகிறது, அதனால் நீ எங்களை விட்டு என்ன செஞ்சிரு, போயிருன்னு ராஜா சொல்லுகிறார்.
வெயில்
போகிறது மாத்திரமில்லை, பாருங்க, அவங்களுடைய தகப்பனுடைய இதெல்லாம் தூர்த்து போட்டுட்டாங்க. இதனால தான் நமக்கு தண்ணி கிடைக்குது, விவசாயம் பண்ணுறான், மிருகஜீவன்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு பெரிய ஆளாகிறான். காரணம் தண்ணி தானே, தண்ணியை தூர்த்து போடு,
மண்ணை போட்டு மூடி
மண்ணை போட்டு மூடி விடு. உன் ஆசீர்வாதத்தின் ஊற்றுகளை பிசாசு அடைக்க பார்ப்பான். உனக்கு எங்கே வருமானம் வருது, உன் எங்கே தேவைகள் சந்திக்கப்படுகிறது, எது உனக்கு ஆசீர்வாதத்தின் ஊற்றா இருக்குது, அபிஷேகத்தின் ஊற்றா இருக்குது, வல்லமையின் ஊற்றா இருக்குது, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தின் ஊற்று எது, உலகத்திற்குரிய ஆசீர்வாதத்தின் ஊற்று எது, அதில் கை வைப்பான், அதில் மண்ணை வாரி போட்டு மூடி அடைத்து ஒன்றுமில்லாமல் போக பண்ண எத்தனிக்கலாம் சத்துரு. எத்தனை பேர் ஆமென்னு சொல்கிறீங்க?
ஆமென்.
ஒரு பக்கம் ஆசீர்வாதத்தின் ஊற்றை அடைக்கலாம், ஒரு பக்கம் எதிராய் ஜனங்களை கிளம்புறாங்க, ஒரு பக்கம் என்ன செய்கிறான், இவன் பெரிய கொண்டே வருகிறான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
தூர்த்து போட்டாங்க, ராஜாவும் இப்போ போக சொல்கிறாரு. 17 வசந்தா, அப்பொழுது ஈசாக்கு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கேராரின் பள்ளத்தாக்கிலே கூடாரம் போட்டு அங்கே குடியிருந்தான். இப்போ கேராரில் இருந்தவன் பள்ளத்தாக்கில் வந்து கூடாரம் போட்டான். அந்த கேரார் அந்த தேசத்தை அந்த ஊரை விட்டுட்டு பள்ளத்தாக்குனா இங்கேயும் இரு பக்கமும் மலை இருக்கும், நடுவில் பள்ளம் இருக்கும். ரெண்டு பக்கம் மலை இருந்து நடுவில் இடம் இருந்துச்சுன்னா அதுதான் பள்ளத்தாக்கும்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல போய் இப்போ என்ன செய்கிறார், கூடாரம் போட்டு இருக்கிறார்.
குடியிருக்கிறார்.
கூடாரம் போட்டு இருந்தது மாத்திரமில்லை, தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தர்கள் தூர்த்து போட்டவையுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பேர்களின்படி அவைகளுக்கு பேரிட்டான். இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்குன்னா, ஆபிரகாம் வெட்டியிருந்தாராம் அந்த கேராரின் பள்ளத்தாக்கில் அவர் துறவு கிணறு வெட்டியிருந்தார். அதை பெலிஸ்தர்களும் மூடி போட்டிருந்திருக்கிறாங்க.
அவங்க அப்பா செத்ததுக்கு அப்புறம், இறந்ததுக்கு அப்புறம் அதை மூடிட்டாங்க அந்த கிணத்தவே. இப்போ அந்த இடத்துல அவன் வந்து மறுபடியும் அந்த கிணறை என்ன செய்கிறான்? மறுபடியும் தோண்டுகிறான். தகப்பனுடைய ஆசீர்வாதம் மண் மூடி போடப்பட்டிருந்தாலும் இவன் தோண்டுகிறான். அந்த பேரையே திரும்ப வைக்கிறான். அங்கேயே தண்ணி சுரந்தது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்கிறீங்க?
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதில் தண்ணி வருகிறது, அதிலே ஆசீர்வதிக்கப்படுகிறான். ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்களை வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை பார்க்குறாங்க. கேராரூரில் இருந்த மேய்ப்பர்கள், அதாவது பெலிஸ்தருடைய மேய்ப்பர் சொல்கிறாங்க, இந்த தண்ணீர் எங்களுடையது என்று சொல்லி தங்களுடையதுன்னு சொல்லிட்டு ஈசாக்குடைய மேய்ப்பர்களுடனே என்ன செய்கிறாங்க? வாக்குவாதம் பண்ணுறாங்க. அவர்கள் தன்னோடு கூட வாக்குவாதம் பண்ணினபடினால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று என்ன செய்கிறாரு? பேர் வச்சார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்கிறீங்க?
ஆமென். அல்லேலூயா.
கேராரிலிருந்து துரத்திட்டாங்க. ராஜாவே எங்களை விட்டு போயின்னு சொல்றாரு. ஜனங்க பொறாமைப்படுகிறாங்க. தகப்பனுடைய துறவை தூண்டினதை மூடி போடுறாங்க. இங்கே பள்ளத்தாக்கில் ஒரு அந்த தேசத்தை விட்டு வந்து இருக்கிறான். அங்கே தன் தகப்பன் தோண்டி வச்சதை அவர் மரிச்சதுக்கப்புறம் மூடி போட்டு அந்த துறவை தோண்டுகிறான். அதிலிருந்து திரும்பவும் அந்த தண்ணீரை பெற்றுக்கொள்கிறான். அது மாத்திரமல்ல, மறுபடியும் துறவுகளை தோன்றாங்க. அங்கே தண்ணீர் சுரந்து வருகிறத பார்க்குறாங்க அந்த பஞ்ச காலத்துலேயும். அதை கேரார் மேய்ப்பர் பார்க்குறாங்க, பெலிஸ்தர்கள் பார்க்குறாங்க. மேய்ப்பர் பார்த்துட்டு இந்த தண்ணீர் எங்களுடையதுன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணுறாங்க. வாக்குவாதம் என்று சொல்லி அங்கே உண்டானதுனால அதுக்கு ஏசேக்குன்னு பேர் வைக்கிறார். மறுபடியும் வேறொரு துறவை வெட்டினாங்க. அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணுறாங்க. அதுக்கு சித்தனா, நெருக்கத்தின் மேலே நெருக்கம், இடுக்கத்தின் மேலே இடுக்கம்னு பேர் வைக்கிறார் அங்கே. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவ்விடம் விட்டு பேருந்து போய் என்ன செய்கிறாங்க? வேறொரு துறவை தோன்றாங்க. அதை குறித்து வாக்குவாதம் ஒருவரும் பண்ணலை. அப்பொழுது அவர் நம் தேசத்தில் பழுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
நல்லா கவனிச்சுக்குங்க. பஞ்சம் வருகிறதா உங்கள் வாழ்க்கையில்? அடுத்து எல்லா ஜனங்களும், தேசத்து ஜனங்களும் குடிகளும் உங்களுக்கு எதிராக எழும்புகிறாங்களா? பஞ்சத்தை குறித்து, தேவைகளை குறித்து பயம் உங்களுக்கு வந்திருக்கிறதா? அதாவது அது மாத்திரம் இருக்கிற ஜனங்களை குறித்து உங்களுக்கு பயம் இருக்கிறதா? எதிராக திரும்பிட்டாங்களே பயம் இருக்குதா உங்களுக்கு? கர்த்தர் அதுவேற்றில் எல்லாத்துலேருந்து விடுவிக்கிறது மாத்திரமில்லை, உன்னை ஆசீர்வதிப்பார். 100 மடங்கு ஆசீர்வாதம் சும்மா பெற்றுக்கொள்ளலை. இத்தனை எதிர்ப்புகளின் மத்தியிலையும் கர்த்தருடைய வார்த்தையை உறுதியாக பிடிச்சதுனால தான் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான், 100 மடங்கு பலன் பெற்றான். துறவுகளை மண்ணு மூடி போடுறாங்க, பொறாமை கொள்றாங்க, தேசத்தை விட்டு துரத்துறாங்க, பள்ளத்தாக்கை விட்டு துரத்துறாங்க. துறவுகளை எல்லாம் தோன்றதெல்லாம் என்னுடையது எங்களுடையதுன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க, பிடுங்கி கொள்ளுகிறாங்க, பறித்து கொள்ளுகிறாங்க. இந்த நிலைமையிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தான். இந்த தேசத்துல என்ன செஞ்சாரு? குடியிரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா. நீ எகிப்து தேசத்துக்கு போகாம நான் உனக்கு சொல்ற தேசத்துல குடியிரு, இந்த தேசத்துல வாசம் பண்ணு, நான் உன் கூட இருப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று அங்கே சொல்லுகிறார்.
அல்லேலூயா.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
அல்லேலூயா. ஒரு காலத்தில் அது பெலிஸ்தருடைய கையில் இருந்திருக்கலாம். பின் நாட்கள் அது இஸ்ரவேல் தேசத்துக்குரிய எல்லையாய் மாறிவிட்டது, மாறி இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நெருக்கம், நெருக்கத்தின் மேலே நெருக்கம் வரும் பொழுது தான், இடுக்கம், இடுக்கத்தின் மேலே இடுக்கம் வரும்போது தான், பொறாமை உங்கள் மேலே கொல்லும் பொழுது தான், உங்களை பெரிய பெரிய ஆட்களும் அதிகாரிகளும் உங்களை என்ன சார் இங்கிருந்து போயிருங்கன்னு சொல்லி ஆமை சுத்திரம் உங்களை துரத்த நினைக்கும் பொழுது தான், ஜனங்கள் எதிராய் வரும் பொழுது தான், பொறாமைகள் பெருகும் பொழுது தான், உங்களுடைய ஆசீர்வாதத்தின் ஊற்றை மண்ணு மூடி போட்டு புதைக்கிறதுக்கு முயற்சி செய்யும் பொழுது தான் இப்படி எல்லா சூழ்நிலையும் நடக்கும். எப்போ தெரியுமா? தேவன் இந்த தேசத்திலே குடியிரு, இங்கேயே இரு, நான் உனக்கு சொன்னபடி நீ கீழ்ப்படி, என் சொல்லுக்கு கீழ்ப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்கும்போது தான் இதற்கு எதிரானவர்கள் தேவனுடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நீங்கள் செய்யக்கூடாதபடி, அவருடைய விருப்பத்தையும் தரிசனத்தையும் நிறைவேற்றக்கூடாதபடி, வெளியில் போகும்படிக்கு, இந்த இடத்துல இருக்கக்கூடாதபடிக்கு ஈசாக்குக்கு அவ்வளவு போராட்டம் வந்துச்சு. எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க?
ஆமென். அல்லேலூயா.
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 இத்தனை நெருக்கங்களில் மத்தியிலும் இத்தனை ஒடுக்கங்கள் மத்தியிலும் தான் தேவன் அவனுக்கு ரெகோபத்தை கொடுத்தார். இத்தனையும் வந்துச்சுன்னா, ஏசைக்கும் வந்தா, சித்தனானும் வந்தா, பொறாமைன்னு வந்தா, துறவை மூடி போட்டா, ஆமே ராஜாவும் நீங்கள் இங்கிருந்து போயிருன்னு சொல்லினா, அதாவது ஆளுகை செய்கிறவர்களும் அதிகாரிகளும் தலைவர்களும் ஆமே மேன் மட்டத்தில் உள்ள பெரியவர்களும் உங்களை பார்த்து நீங்கள் இவ்விடத்தை விட்டு போய்விடுன்னு சொன்னாலும் கூட கர்த்தர் சொல்லியிருக்கிறார், இந்த தேசத்திலே குடியிரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அவர் உடனே இந்த தேசத்தை விட்டு எகிப்துக்கு போயிருக்கலாமே, ஏன் கேராருடைய பள்ளத்தாக்கில் இருக்கணும்? அதுவும் அந்த கேராருடைய எல்லையில தானே இருக்குது, ஊருக்குள்ளே இல்லை. ஊரை விட்டு அவுட்டரில் வந்து அவுட்டரில் மட்டும் போய் ஊருடைய எல்லைக்கு, அந்த தேசத்துடைய எல்லையில் போய் உட்காந்துட்டு ஏன் வெளியில் போகலை? ஆண்டவர் சொன்னார், இந்த தேசத்திலேயே குடியிரு. எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க?
ஆமென். அல்லேலூயா.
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 நெருக்கம் வரும், அவமானம் வரும், நிந்தை வரும், வீண் பழி வரும், பொறாமைகள் வரும். மேலே இருந்து தலைவர்கள் கூட ராஜாக்கள் போன்ற உயர்ந்த ஸ்தானத்தில் உள்ளவர்களும் இவ்விட விட்டு போய்விடுன்னு உங்களை வற்புறுத்தலாம், உங்களை துரத்த நினைக்கலாம், தள்ளி விடலாம். எந்த சூழ்நிலையிலும் ஒன்னே ஒன்று, ஆண்டவர் வசனமும் வாக்குத்தத்தமும் இருந்துச்சுன்னு சொன்னா கர்த்தர் சொன்னபடியே உங்களை 100 மடங்கு பலன் பெற செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை பாருங்க, ரெகோபோத்து உண்டாகிருச்சு.
அல்லேலூயா.
தேவன் இப்பொழுது தேசத்துல நாம பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கிட்டாரு. இதுவரைக்கும் பழுகவும் பெருகவும் முடியாம இருந்தோம். இனி நாம பழுகவும் பெருகவும் போகிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
அல்லேலூயா.
இனி நாம் பழுகவும் பெருகவும் போகிறோம்.
ஆமென்.
ஏசைக்கு சித்தனா முடிந்து விட்டது.
ஆமென்.
100 மடங்கு பலன் நம்முடைய கைகளில் வந்து தவள போகிறது, கிடைக்க போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
ஆமென். அது மாத்திரமில்லை, அங்கிருந்து பெயெர்செபாவுக்கு போகிறான்.
அல்லேலூயா.
அன்று ராத்திரியிலே கர்த்தர் என்ன செய்ய, அவன் தரிசனமாகி அவனோடு கூட பேசுகிறார். நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாம் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். அதாவது இந்த ராத்திரியில் பெயெர்செபாவுக்கு போய் அங்கே இருக்கிறான். ஆனாலும் அவன் ஒரு பயந்து கொண்டிருக்கிறான். நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாம் தேவன், நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன்னு மறுபடியும் அவனோடு கூட பேசுகிறார். அது மாத்திரமில்லை, என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாம் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை நான் பெருக பண்ண சொன்னோடனே அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தரை தொழுது கொள்ளுகிறார். தொழுது கொண்டதோடு மாத்திரமில்லை, அங்கே கூடாரத்தை போடுகிறார். அங்கு ஒரு துறவை வெட்டுகிறார்கள் அவருடைய வேலைக்காரர்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென். அல்லேலூயா.
அது மாத்திரம் இல்லை, 26வது வசனத்தில் ராஜாவுடைய சிநேகிதன், ராஜாவுக்கு நண்பனாகிய அகுசாத்தும்
அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் கேராரிலிருந்து
சேனாதிபதி பிகோலும் கேராரிலிருந்து அவனிடத்துக்கு வர்றாங்க. எங்க பெயெர்செபாவுக்கு இப்போ வர்றாங்க. அவன் கர்த்தர் சொன்ன நாட்களில் அங்கே தங்கியிருந்து அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிதான் கர்த்தர் அவரை ஆசீர்வதிக்கிறார். அது முடிஞ்சோடனே அவர் பெயெர்செபாவுக்கு வர்றார். இஸ்ரவேலின் எல்லை பகுதியில் பார்டரில் இருக்கிற பெயெர்செபாவுக்கு வர்றாரு. இப்போ ராஜாவுடைய சிநேகிதனும் அவருடைய சேனாதிபதியும் என்ன செய்கிறாங்க? ஈசாக்கை தேடி வருகிறார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென். அல்லேலூயா.
தலைவர்கள், பெரியவர்கள், உயர்ந்த நிலையில் உள்ளவங்க இப்போ என்ன செய்கிறாங்க?
தேடி வர்றான்.
தேடி வந்தாங்க. ஏன்? நாம் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியும் பொழுது அவர்கள் நீங்க இருக்கிற இடம் தேடி தேடி வருவார்கள், உங்களை தேடி. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
நம்மை தேடி கர்த்தர் இழுத்து கொண்டு வருவார்.
அல்லேலூயா.
வருவதோடு மாத்திரமில்லை, அப்போ ஈசாக்கு சொல்லாரு பாருங்க, என்னிடத்துல ஏன் வந்தீங்க? நீங்கள் என்னை பகைச்சிங்க, என்னை உங்களிடத்தில் இல்லாதபடி துரத்தி விட்டீர்களே அப்படின்னு அவர் சொல்றார். என்னை பகைக்கவும் செஞ்சீங்க, என்னை துரத்தியும் விட்டுட்டீங்களே, இப்போ ஏன் என்கிட்ட வாரீங்கன்னு கேட்டா, அதற்கு 28வது வசனத்துல அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார் என்று கண்டோம். கர்த்தர் யாரோடு கூட இருக்கிறாங்க?
ஈசாக்கோடு
ஈசாக்காகி உம்மோடு கூட இருக்கிறாரு. உங்க ஆண்டவர் தேவன் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிற நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு, சமாதான உடன்படிக்கையை நாம் ஒரு உடன்படிக்கையை ஏற்பாடு செய்யலாம், ஆணை ஏற்பாடு செய்யலாம்னு நாங்கள் நிர்ணயம் பண்ணிட்டு உங்ககிட்ட வந்தோம். நாங்கள் உம்மை தொடலை, உங்களுக்கு நன்மை, உமக்கு நன்மை செஞ்சது மாதிரி உம்மை சமாதானத்தோடு அடிப்பட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடி உம்மோடைய உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே
கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே.
ஆமென்.
என்றார்கள். எத்தனை பேர் ஆமே சொல்றீங்க?
அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, இந்த ஏசைக்கு, இந்த சிக்கனா, இந்த சித்தனா, இந்த பஞ்சம், இந்த நெருக்கம், விரோதமான சூழ்நிலை, பொறாமை, ஆமை சுத்திரம், அவமானம், நிந்தை, போராட்டம், உன்னுடைய ஆசீர்வாதத்தின் ஊற்றுகளை மண்மூடி போடுகிறது, உன்னை துரத்துகிறது, உன்னை அகற்ற நினைக்கிறது. அது யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தமும் கர்த்தருடைய சொல்லுக்கும் நீ கீழ்ப்படிந்து இருப்பாய் என்று சொன்னால் ராஜாக்களும் உன்னிடத்துல வந்து உடன்படிக்கை பண்ணி கொள்வார்கள்.
ஆமென்.
ஒன்னே ஒன்று சொல்லுவாங்க, நிச்சயமாய் கர்த்தரோடு உன்னோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லி சாட்சி சொல்லுவாங்க. அதோடு கூட இல்லாமல் நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் ஆமேன்னு சொல்லி அவர்கள் சாட்சி சொல்ல வைப்பாங்க. ஆண்டவர் வைப்பார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க?
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அவன் இருக்கிற இடம் தேடி வந்து சாட்சி சொல்ல போறாங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இன்னைக்கு உங்களை தேடி எப்படிப்பட்ட எதிரான சூழ்நிலை இருக்குதா?
ஆமென்.
இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற சமீபத்தில் தூரத்தில் கேட்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், சூழ்நிலையை பார்க்காதீங்க, உங்கள் தேவைகளை பார்க்காதீங்க, குடும்பத்தில் உள்ள நெருக்கத்தை பார்க்காதீங்க, எதிராக இருக்கிற சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் பார்க்காதீங்க. உங்களை விரோதிக்கிற, உங்களை துரத்த நினைக்கிற, உங்களை இவ்விடம் விட்டு போகும்படி பெரிய பெரிய தலைவர்களும் அதிகாரிகளும் பெரியவர்களும் உயர்ந்த ஸ்தானத்தில் உள்ளவர்களும் நீ இவ்விடம் விட்டு போய்விடு என்று சொல்லும் பொழுதும், உங்களை துரத்த நினைக்கும் பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையும் வாக்குத்தத்தம் உங்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னார். நிச்சயமாய் சொல்லுகிறேன், இந்த வருடத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். மகா பெரியவனாய் நீங்க மாறுவீங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
நீங்க ஐஸ்வர்யன் ஆவீங்க.
அல்லேலூயா.
நீங்க வர வர ஒவ்வொரு நாளும் விருத்தி அடைவீங்க.
ஆமென்.
மகா பெரியவனாய் மாறுவீங்க. ஆமென். கர்த்தர் மற்றவர்கள் பார்த்து பிரமிக்கிற அளவுக்கு, ஆச்சரியப்படுற அளவுக்கு, அதிசயப்படுற அளவுக்கு, பொறாமை கொள்ளுகிற அளவுக்கு, ராஜாவே உங்களிடத்துல வந்து உடன்படிக்கை பண்ணுகிற அளவுக்கு ஒரு பெரிய பெருக்கத்தை, ரெகோபோத்தை, 100 மடங்கு பலனை ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட போகிறார்.
ஆமென்.
ராஜாவே உங்களிடத்துல வந்து உடன்படிக்கிற பண்ணுகிற அளவுக்கு அவர்களுக்கு நிகராய், அவர்களுக்கு மேலாய் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென். அல்லேலூயா.
உங்களை தேடி வருவாங்க, சொல்லுவாங்க, நாம நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுவாங்க. அது மாத்திரம் நீர் கர்த்தரால், தேவனால், ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் ஆமேன்னு சொல்லியும் சாட்சி சொல்லுவாங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க?
ஆமென். அல்லேலூயா.
அதனால நீங்க கர்த்தரை மாத்திரம் நோக்கி பாருங்க, அவருடைய வாக்குத்தத்தத்தை மாத்திரம் பிடிச்சுக்கங்க. வேற எதுக்கும் செவி கொடுக்காதீங்க, வேற எதையும் பார்த்து கவலைப்படாதீங்க, வேற எதை பார்த்து கலங்கி விடாதீங்க. உங்களுடைய தேவைகளை குறித்து, உங்களுடைய சூழ்நிலையை குறித்து, உங்களுடைய நிலைமையை குறித்து, உங்களுடைய பேர், உங்களுடைய காரியம், உங்களுடைய ஊழியம், உங்களுடைய தொழில், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் கவலைப்படாதபடி ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தத்தையும் ஆண்டவர் கொடுத்த வார்த்தையும் உறுதியாக பிடிச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட உன்னதமான உயர்வு இந்த வருடத்திலையும் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் கட்டளையிட போகிறார். எது பஞ்சமாக இருக்குதோ, எது வெறுமையாக இருக்குதோ, எது இல்லாமல் இருக்குதோ, எதையெல்லாம் நீங்கள் இழந்துட்டு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு 100 மடங்காய் கர்த்தர் திருப்பி தர போகிறார்.
ஆமென்.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையில கொண்டு நம் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக.
அல்லேலூயா.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.